ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எபிசோடில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் வின்னர் லிஸ்ட்டில் வரப்போகிற அந்த 10 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? Sunil, Kokila, Amudha, Rohini Natarajan from Coimbatore, Mary from Bangalore, Rajashree, Aparna, Madankumar, Shanthi from Malaysia and Avinsi. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேரும் நம்ம கிராமத்துக்கு அதில் வரணும்னா நீங்க பண்ண வேண்டிய வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சீக்கிரமா பதில் அனுப்புங்க. முதல் 10 பேர் நாளைக்கு வின்னர் லிஸ்ட்ல வரலாம். சரி, அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தா தயவு செஞ்சு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க, இன்னைக்கான கிராமத்து காதலுக்குள்ள போலாம். ஏ ஜோதி, என்னடி இப்படி அடிச்சு புட்ட? உன்னை மெதுவாக தானடி அடிக்க சொன்னேன். இவன் என்ன இப்படி கிடக்குறான்? ஒருவேளை செத்து கித்து போயிடுவானோ?
எம்மா, என்னம்மா இப்படி சொல்ற? நீ தானே அடிக்க சொன்ன, அதனாலதான் அடிச்சேன்.
அதெல்லாம் சரிதான். இவன் என்ன இப்படி விழுந்து புட்டான்? ரத்தம் வேற நிறைய போகுதுடி. எனக்கு என்னமோ பயமா இருக்குடி. இப்ப என்ன செய்யறது?
என்னது என்ன செய்யறதுன்னு ஏன்ட்ட கேக்குற? எம்மா, இந்த கட்டையை வச்சு ஒன்னையும் சாத்தி போடுவேன். ஏதாவது பண்ணி கூப்பிடு எல்லாரையும். மாடியில இருந்து வழுக்கி விழுந்த மாதிரி செய்யணும்.
ஏண்டி, நம்ம தப்பு பண்ணிட்டோம்டி. மாடியில இருந்து அவன் வலிக்கு விழுந்திருந்தா இங்க வந்து கிடக்குறான். அப்ப படியில ஒரு சொட்டு ரத்தம் இல்ல, வழுக்குனதுக்கான எந்த இதுவும் இல்லையே. இப்ப என்ன செய்யறது?
அட ஆமால, நம்ம சந்தேகம் வந்தா நம்ம மேலதான் வரும். நம்ம தான் வேற எல்லாத்தையும் கூப்பிடணும். இப்ப என்னம்மா செய்யறது?
இங்க பாருடி, பேசாம இவனை ஒரு கைப்பிடி ரெண்டு பேர் தூக்கிட்டு போய் அந்த படிக்கு கீழே போட்டு போடுவோம், சரியா? ரத்த கரையெல்லாம் இருக்கேடி, அதை எப்படி பண்றது?
எம்மா, ரத்தம் வந்துகிட்டு தான் இருக்கு. படியில போட்டுருவோம். இந்த ரத்த கரையை தொடச்சு விட்டுருவோம். என்ன சொல்ற?
என்னமோ செய்யறது செஞ்சு புட்டோம். ஐயோ, மூச்சு இருக்கிறதுக்குள்ள எப்படியாவது காப்பாத்திடணும். பழசெல்லாம் மறந்துடணும் இவன். சரி வா, ஒரு கை புடி புடி வா.
எம்மா, நல்லா தான் தூக்கேன், தூக்கவே முடியல.
தூக்குற தூக்குற, தள்ளு தள்ளு, கொண்டா படிக்கிட்ட கொண்டா. எப்படியோ ஒரு வழியோ படிக்கிட்ட போட்டாச்சு.
ஆமாமா, சரி இப்ப சவுண்ட் கொடுத்து கழுவுவோம். அப்பதான் எல்லாரும் வருவாங்க.
ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். இப்பயே கத்த ஆரம்பிச்சாதான் எல்லாம் வருவாங்க. ஐயோ மதனி!
ஏம்மா ஏம்மா இருமா, அந்த கட்டை இங்க தான் கிடக்கு, அதை தூக்கி போட்டு வரேன்.
அட ஆமால, சீக்கிரம் சீக்கிரம் அதை எடுத்து போட்டு வா.
ஏம்மா ஏம்மா, இப்ப சரியா இருக்கும். எல்லாரையும் கூப்பிடு கூப்பிடு, கத்து கத்து. அப்புறம் நானும் இங்க இருந்தா சந்தேகம் வரும். நான் போய் அங்க ஒளிஞ்சுக்கிறேன். அவங்க ரெண்டு சரியா? அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச மாதிரி ஆயிடும். நீ கத்த மாதிரி ஆரம்பி.
ஆமாண்டி, அதுவும் சரிதான். சரி, நான் சத்தம் போட ஆரம்பிக்கிறேன், நீ போய் ஒளிஞ்சுக்கோ. ஓடு ஓடு. ஐயோ பாண்டி பாண்டி, மதனி, ஜோதி, இங்க எல்லாம் சத்தம் வாங்க. ஐயோ பாண்டி பாண்டி. என்னது இது, நம்ம குரலுக்கு ஒருத்தி எட்டி பார்க்க மாட்டாளே. ஐயோ பாண்டி பாண்டி, ஏ தமிழ்ச்செல்வி, சத்த சீக்கிரம் வாடி இங்க கீழே.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, என்னாச்சு? என் மவன் இப்படி ரத்த வெள்ளத்துல கிடக்குறான். என்னாச்சு லக்ஷ்மி? பாண்டி, பாண்டி. தெரியல மதனி, ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு வந்து பார்த்தா பாண்டி இப்படி கிடக்குறான். என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. ஐயோ, இவருக்கு என்னாச்சு? என்னங்க, என்னங்க, ஏங்க, என்னத்த எந்திரிக்கவே மாட்டாரு? என்னாச்சு அத்தை? ஏங்க?
என்னம்மா கத்திக்கிட்டே இருக்க? என்னாச்சு? ஐயோ, மாமா என்ன இப்படி கிடக்குறாரு? என்னாச்சு? மண்டையில ரத்தமா வந்திருக்கு, என்னமாச்சு?
தெரியலடி ஜோதி, தண்ணி குடிக்கலான்னு வந்தேன். ஏதோ சத்தம், மண்டையெல்லாம் ரத்தமா புரியல, அதான் கத்தி கூச்சலிட்டேன். தமிழ்ச்செல்வி, என்னமாச்சு இவனுக்கு? ரூம்ல தானே இருந்தீங்க, என்னாச்சு இவனுக்கு? ஒன்றும் புரியலையேம்மா. அவர் வேற வீட்டில் இல்லையம்மா, ரத்தமா வருதே, எந்திரிக்க மாட்டானே பாண்டி. அத்தை, ரூம்ல தண்ணி காலி ஆயிடுச்சுன்னு தண்ணி எடுக்க தான் அத்தை வந்தாரு. என்னாச்சுன்னே தெரியலையே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்ன ஆயிருக்கும்? தண்ணி எடுக்க வந்தவர் படியில இருந்து வழுக்கி விட்டு விழுந்திருக்காரு போல, பாவம். அங்க பாரு, படி வாசல்லே இருக்காரு. கண்டிப்பா படியில இருந்து வழுக்கி விட்டு விழுந்திருப்பாரு. சரி சரி, இப்ப எதுக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க? முதல்ல தூக்கிட்டு ஆஸ்பத்திரி போலாம் வாங்க. மாமாக்கு என்னாச்சோ ஏதாச்சோ.
ஏங்க எந்திரிங்கங்க, என்னாச்சுங்க உங்களுக்கு? எந்திரிங்கங்க, எந்திரிங்கங்க. ஏங்க நான் உங்க தமிழ் எழுப்புறேன், எந்திரிங்கங்க. தமிழ்ச்செல்வி, அவன் தான் மயக்கத்தில் இருக்கான்ல, எப்படி எந்திரிக்க முடியும்? ஜோதி சொல்றது தான் சரி. பேசாம இங்கே ஆராய்ச்சி பண்ணுறதை விட்டு முதல்ல ஆஸ்பத்திரி கூட்டு போவோம். அவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, மூச்சு இருக்கோ இல்லையோ, என்ன ஆயிருக்குமோ? லக்ஷ்மி, இப்படிலாம் பேசா லக்ஷ்மி, என் மவனுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, ஒன்றும் ஆயிருக்காது. தமிழ்செல்வி, இவங்க சொல்ற மாதிரி நம்ம ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிடலாமா? எந்திரிமா, வேற வழி இல்லைம்மா, அவன் எந்திரிக்கவே மாட்டானே. பாண்டி, பாண்டி, கண்ணை திறந்து வாரியா.
ஆமா, ஆஸ்பத்திரி கூட்டு போறது நல்லது. இருங்க, நான் ஆம்புலன்ஸ் கால் பண்றேன். அது சொன்னா ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போயிடலாம். மாமா வேற இல்ல இல்ல, இருங்க ஃபோன் பண்றேன். ஹலோ, 108 ஆம்புலன்ஸா? கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா? நான் லொகேஷன் அனுப்புறேன், வந்துருங்க. எங்க மாமாக்கு ரொம்ப சீரியஸா இருக்காரு, ரொம்ப ஹெவி பிளட் லாஸ் ஆயிட்டு இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, லேட் பண்ணிடாதீங்க. ஆ சரி சரி சரி. அத்தை, ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டேன், இப்போ வந்துருவாங்க. கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது மாமாக்கு.
ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, என்ன இப்படி கிடக்குறான், என்ன பண்ண போறனோ? பாண்டி எந்திரியா. ஐயோ, உங்க அப்பா கூட இல்லையே. பாண்டி, ஏங்க எந்திரிங்கங்க, நான் உங்க தமிழ் செல்விங்க, எந்திரிங்கங்க, நான் கூப்பிடுறேன், எந்திரிங்கங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லை, கண்ணை திறந்து பாருங்கங்க, நான் உங்க தமிழ் செல்வி வந்திருக்கேன்.
அழுடி அழு, நல்லா அழுகு, நல்லா அழுவு. இதோட உன் பேரு ஒன்று எல்லாத்தையும் மறக்க போறாரு என் மாமா. திரும்ப ஜோதி ஜோதின்னு என் பின்னாடியே சுத்த போறாரு. அதான் நடக்க போகுது. அழுகு அழுகு, இனிமே உன் அழுகு சத்தம் மட்டும்தான் இந்த வீட்டில் கேட்கணும்.
தமிழு தமிழு, என்னாச்சுமா? டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா பாண்டியை பத்தி? என்னாச்சுமா? இல்லத்த, எதுவுமே இன்னும் சொல்லலத்த. எனக்கு ரொம்ப பயமா இருக்குத்த. அவருக்கு ஏற்கனவே மண்டையில் அடிபட்டு எல்லாத்தையும் மறந்துட்டாரு. இப்ப திரும்பவும் அதுவும் அவ்வளோ ரத்தம் போயிருச்சு. அவருக்கு என்னாச்சோ ஏதாச்சும், எனக்கு ரொம்ப பயமா இருக்குத்த. இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சோம். இப்பதான் நாங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம். அதுக்குள்ள எப்படி? கவலைப்படாதம்மா, ஒன்றும் நடக்காதுமா. ஏன் தான் அந்த கடவுள் இப்படி பண்றாரோ? நமக்கு சோதனை மேல சோதனை தராரு. மதனி மதனி, என்ன சொன்னாங்க டாக்டர்? ஐயோ, எனக்கு வண்டி பிடிச்சி வர லேட் ஆயிடுச்சு, அதான் லேட்டாக வந்தேன். என்ன சொன்னாங்க டாக்டரு? இன்னும் எதுவும் சொல்லலை லட்சுமி. என்ன ஏது நடக்குதுன்னு ஒன்றும் தெரியல. வெளியவே நிற்க வச்சிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு என்ன சோதனையோ, இப்படி ஒரு காலத்தை வந்துருச்சு. என்ன செய்யறது? பாவம் பாண்டி, இப்போதான் ஒரு பெரிய கண்டத்துலேருந்து தாண்டி வந்தான், திரும்பவும் இப்படி ஆயிடுச்சே. ஏன் லக்ஷ்மி, நீ தானே பாண்டியை பார்த்த, அவனுக்கு என்னதான் ஆச்சு? ஒன்றும் புரியலையே. எப்படி அவ்வளோ ரத்தம் வந்திருக்கும் மண்டையில் அடிபட்டு? சொல்லு. ஐயோ, இவளுக்கு என்ன குறுக்க குறுக்க கேட்குறாளுக? இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? ஆமா நீ, நானும் தண்ணி குடிக்க தான் வந்தேன். எனக்கு மட்டும் என்ன தெரியும்? ஏதோ சத்தம் கேட்டுச்சு அம்மான்னு. அப்போ போய் பார்த்து லைட்டு போட்டாதான் இப்படி கிடந்து கிடந்தான். உடனே கண்ணை மூடிட்டான். எனக்கும் எதுவும் தெரியாது. நீ தமிழ் செல்விட்ட கேளுங்க, அவங்க தானே ஒன்றா இருந்தாங்க. அத்தை, எனக்கு விக்கல் எடுத்துச்சு, ஒரே இருமலாக இருந்துச்சு. அதுக்கு தான் தண்ணி கொண்டு வரேன்னு போனாரு. அப்படி நான் சொன்னேன் நானே கொண்டு வரேன்னு. ஆனால் அவர் கேட்கல, நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போனாரு. எப்படி இது ஆச்சுன்னே தெரியல. இதில் என்ன இருக்கு மதனி? ஏதோ படிக்கட்டு விட்டு தூக்க கலகத்தில் இறங்கி வந்திருப்பான், தடி மாறி கீழே ஏதோ விழுந்திருப்பான், அதெல்லாம் கூட ஆயிருக்கலாம். இதில் என்ன இருக்கு சொல்லுங்க. இல்லையே, அவன் சின்ன வயசுல கூட நிதானமாக தான் பிடிச்சி இறங்குவான். இப்படி என்றைக்குமே விழுந்தது கிடையாதே. அதுவும் அந்த படியை பற்றி அவனுக்கு தெரியும். கண்ணை மூடி கூட ஏறி இறங்குவான். எத்தனையோ தடவை கண்ணை மூடிட்டே போயிருக்கான், கண்ணை மூடிட்டே இறங்கி வந்திருக்கான். இப்போ எப்படி இது நடந்திருக்கும்? ஐயோ, இவளுக்கு என்ன இப்படி புதிர் மேலே புதிர் போடுறாளுக? நம்ம மாட்டிக்குவோமா? ஏதாச்சும் சொல்லி சமாளிக்கணும். சரி சரி, அண்ணனுக்கு ஃபோன் பண்ணீங்களா? வந்துட்டு இருக்காரா? எங்க அவர் நைட்டு போன ஆஃப் பண்ணிட்டு தானே தூங்குவார், யாராவது பண்ணுவாங்கன்னு ஃபோன் அடிச்சேன், சுவிட்ச் ஆஃப்னு வருது. எங்கே இருக்காரோ? நாளை காலை தான் செய்தியை சொல்ல முடியும். ஆமாம், எங்கே இவ்வளோ ஜோதியை காணோம்? அவளுக்கு மனசே கேட்கல. மாமே மண்டையில இவ்வளோ ரத்தம் வந்துருச்சேன்னு புலம்பிக்கிட்டே இருந்தா. நான் தான் வீட்டில் இருன்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே வந்து அவளால் தாங்க முடியாது மதனி, அதனால தான் அவளை விட்டுட்டு வந்துட்டேன். ஐயோ, இப்போ என்ன செய்ய போகிறோமோ ஏது செய்ய போகிறோமோ ஒன்றும் புரியலையே. கவலைப்படாதீங்க மதனி, கண்டிப்பாக ஒன்றும் ஆகாது பாண்டிக்கு. கண்டிப்பாக பொழைச்சி வந்துருவான், எந்த பிரச்சனையும் இருக்காது. அத்தை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அத்தை. அவருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கண்டிப்பா என்னால தாங்க முடியாது. கவலைப்படாதம்மா, ஒன்றும் ஆகாதும்மா. நான் அந்த ஆத்தாட்ட வேண்டிக்கிறேம்மா, பாண்டி கண்டிப்பா கண்ணு முழிச்சு வந்துருவான். ஐயோ ஐயோ. அத்தை அத்தை, டாக்டர் வராரு, டாக்டர் வராரு. டாக்டர் டாக்டர், என் புள்ள பாண்டி எப்படி இருக்கான்? நல்லா இருக்கால? சுகமா இருக்கால? சொல்லுங்க டாக்டர்.
ஏம்மா, பாண்டி கேஸை நான் தான் பார்த்தேன் முன்னாடியும். அவனை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்கன்னு நான் தான் சொன்னேனே. என்ன இவ்வளோ அஜாக்கிரதையா இருக்கீங்க? ஹெவி பெட் லாஸ் ஆயிருக்கு.
இல்லை டாக்டர், நாங்கள் இத்தனை நாளாக ஜாக்கிரதையாக தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ எப்படி இப்படி நடந்துச்சுன்னே தெரியல.
சரி, அவனுக்கு என்னதான் ஆச்சு சொல்லுங்க.
நான் சொல்றேன் டாக்டர், நான் சொல்றேன். பாண்டி ஏதோ தண்ணி எடுக்கிறேன்னு படிக்கட்டுல கீழே இறங்கி வந்தானா, வந்த வேகத்துல சரு சருன்னு வலிக்கி விட்டு விழுந்துட்டான் போல. மண்டையில ஒரே ரத்தம். நான் தான் பார்த்து காப்பாத்தி இங்க கூட்டிட்டு வந்தேன். ஆமா டாக்டர், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. லக்ஷ்மி தான் கத்துனா. அந்த சத்தத்தை கேட்டு வந்து ரத்தத்துல இருக்கான். என்ன புரியுனே ஒன்றும் பண்றதுன்னே தெரியல. என்னாச்சு டாக்டர் சொல்லுங்க.
ஏம்மா, இப்போதைக்கு எங்களால் எதுவும் சொல்ல முடியாது. அவனுக்கு நிறைய ரத்தம் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அவன் தலையில் பலவீனமாக இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும் அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி எப்படி உயிர் பொழைச்சான்னு. நீங்கள் இவ்வளோ அஜாக்கிரதையாக அந்த பதிலை சொல்கிறீங்க. அவனை கவனமாக பார்த்துக்கணும்ல.
டாக்டர் என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க டாக்டர், என்னால தாங்க முடியல. அவருக்கு ஒன்றும் இல்லைல்ல? கண்ணை முடிச்சு பாப்பாரா? என்கிட்ட பேசுவாரா? என்ன தமிழ்ல கூப்பிடுவாரா?
ஏம்மா ஏம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவனுக்கு பலமாக தலையில் அடிபட்டிருக்கு தான். அவன் மூச்செல்லாம் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவன் கண்ணை முழிச்சாதான் எந்த ரியாக்ஷன் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும். சரியா? இப்போதைக்கு என்னால் எதுவும் சொல்ல முடியாது. ஒரு 24 ஹவர்ஸ் அவன் வந்து எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம்.
டாக்டர் உயிருக்குலாம் ஒன்றும் ஆபத்து இல்லைல்ல? அதை மட்டும் சொல்லுங்க.
உயிருக்கெல்லாம் இப்போதைக்கு எந்த ஆபத்தும் இல்லைம்மா. சரியா? நல்ல கண்ட்ரோலாக தான் இருக்குது. இருந்தாலும் அவன் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை அடிப்பட்ட இடத்துல அடிப்பட்டதுனால கோமாக்கு போக கூட வாய்ப்பு இருக்குது.
டாக்டர் என்ன சொல்றீங்க? கோமாக்கு போக வாய்ப்பு இருக்கா? டாக்டர் தயவு செஞ்சு காப்பாத்துங்க டாக்டர்.
அம்மா அம்மா கவலைப்படாதீங்க. நான் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொன்னேன். சரியா? போயிடுவாருன்னு சொல்லல. எல்லாம் இனிமேல் அந்த கடவுள் கையில். அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவரை இப்போதைக்கு நீங்கள் பார்க்க முடியாது. இங்கே வெயிட் பண்ணுங்க. 24 ஹவர்ஸ் கழிச்சு அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோம். சரியா? அதுக்கு முன்னாடி இங்கே வந்து கூட்டம் போடாதீங்க, சவுண்டு போடாதீங்க.
அத்தை என்னத்த டாக்டர் இப்படி சொல்லிட்டு போறாரு? அவர் கோமாக்கு போயிருவாரா? ஐயோ, என்னால முடியல அத்தை, இதெல்லாம் கேட்கவே. தமிழ் தமிழ் அழாதம்மா அழாத. அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுமா, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. கண்டிப்பா பாண்டி நம்ம கிட்ட திரும்ப வந்துருவான், எந்த பிரச்சனையும் இருக்காது. என்ன மதனி டாக்டர் இப்படி சொல்லிட்டு போறாரு? 24 மணி நேரம் டைம் கொடுத்துட்டாரே, ஏதாவது ஆயிடுமோ? லட்சுமி நீ வேற, நாங்களே மன கஷ்டத்துல இருக்கோம், இப்படிலாம் பேசாத. என் மவனுக்கு ஒன்றும் ஆகாது, அவன் பொழைச்சு வந்துருவான், அவன் பொழைச்சு வந்துருவான், அந்த ஆத்தா காப்பாத்திடுவா. என் மவனுக்கு எப்படி சோதனை? இப்பதான் நாங்க ஒண்ணு சேர்ந்து வாழலாம்னு ஆரம்பிச்சோம், அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு. நல்லவங்களுக்கு காலமே இல்லையா? இப்பதான் அவரும் நானும் புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சோம். அதுக்குள்ள என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போயிடாத கடவுளே. நானும் உன் கூடயே வந்துருவேன். ஏதாவது அவருக்கு நடந்துச்சு நானும் உயிரோட இருக்க மாட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்ன? நான் டாக்டர் பாண்டி எவ்வளோ மணி நேரம் கழித்து பார்க்கலாம் என்று சொன்னார். மறுபடியும் சொல்கிறேன், டாக்டர் பாண்டியை எவ்வளோ மணி நேரம் கழித்து பார்க்கலாம் என்று சொன்னார். உங்கள் பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. வின்னர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் அடுத்த எபிசோடில் அறிவிக்கப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.